அறிஞனாக வாழ ஒரு மனுஷன் அறிவாளியாக வாழணும். அப்ப அறிவாளியாக வாழணும் எப்படி? இப்ப கிளி இருக்கு, அது காட்டுல தெரியுது. அந்த காட்டுல தெரிய கிளிய அது பாட்டுக்கு விட்டுட்டு அது பாட்டுக்கு தெரியுது. அதனால ஒரு புரோஜனம் இல்லை. அந்த கிளியை ஒருத்தன் பிடிச்சி அது வீட்டில் வளர்த்து அது சரி பண்ணா அது மனுஷன் மாதிரியே பேசுது, அது சீட் எடுக்குது, அது ஜோசியம் பார்க்குது, அடுத்தவனுக்கு வாழ்ற வாழ்க்கையை சொல்லுது, அந்த முதலாளியை அது வாழ வைக்குது. இப்போ காட்டில் இருந்த கிளி கிளி வேஸ்டாக கிடக்குது. அதே மனுஷன் வளர்த்து அதை கற்றுக் கொடுத்தா அதனால மனுஷங்களுக்கு புரோஜனமா இருக்குது. அதான் எல்லா மிருகங்களுக்கும். அதே போல மனுஷ வாழ்க்கையில அறிஞனாக வாழ வழின்னா அவன் நல்ல நூல்களை படிக்கணும்.